இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது சகோதர உறவில் நாம் நிலைத்திருக்கவும் சண்டை சச்சரவுகளை குறைத்து கொண்டு அன்பை அதிகம் பகிர்கின்ற நபர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. இந்த இறை வார்த்தைகள் சொல்வதற்கு எளிதாக தோன்றினாலும் செயல் வடிவம் பெறுவதில் பல நடைமுறை சிக்கல் இருப்பதாக நாம் எண்ணலாம். ஆனால் கடவுள் கொடுத்த விலைமதிப்பில்லாத பரிசாகிய உறவுகளோடு இணைந்து இன்புற்று வாழ்வதைத்தான் இறைவன் விரும்புகிறார். எனவே சண்டை சச்சரவுகளை தகர்த்தெறிந்துவிட்டு கடவுளுக்குரிய பண்பு நலன்களை நமது பண்பு நலன்களாக மாற்றிக்கொண்டவர்களாய் நம்மால் இயன்ற அளவிற்கு உறவுகளுக்கு நன்மைகள் செய்யவும் அவர்களுக்கு தேவையான நற்காரியங்களை எடுத்துரைக்கின்ற நபர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ளவும் அவர்கள் மீது இருக்கின்ற தகாத எண்ணங்களை அவர்களோடு இருக்கின்ற விரிசல்களை எல்லாம் சரி செய்து கொண்டு இறைவனுக்கு உகந்த மக்களாக ஒளி வீசி வாழ இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.